அதாவது டாஸ்மார்க்கரை பார்க்குற அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களை நலன் பார்க்கல. வரி உயர்வு, தொட்ட தொண்ணூறும் லஞ்சம் லாவண்யமாக போயிட்டு இருக்கு.
சரியானபடி இல்லைங்க. அவங்கவுங்க கட்சிக்காரர் பிழைக்கிறதுக்கு வழி செய்கிறாங்க, அவ்வளோதான்.
வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்டாலும் இந்த விதிமுறையில் தான் கொடுக்கணுங்கிறாரு. ஆனால் எல்லாத்துக்குன்னு சொல்லிவிட்டு அதில் பாதி பாதி பேருக்கு தான் கொடுக்குறாரு. காவாசி பேருக்கு தராரு, மற்றவங்களை பூராலாம் ஏமாத்தி போறாரு.
ஜெயலலிதா போன பிறகு Edapadi யார் வேண்டான்னு ஒரே கருத்தில் dmk க்கு போட்டு எங்கள் ஓட்டு அஞ்சு ஓட்டு இப்போ வேஸ்ட்டாக போச்சு.
ரொம்ப ஒஸ்ட்டுங்க. எல்லாம் அவங்க மருமகன் தான் பார்க்குறாரு தவிர அவங்க அவர் யாரும் பார்க்கல. அவங்க மருமகன் தான் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர் எங்கேயும் பார்க்குற மாதிரி எங்களுக்கு தெரியல.
udhayanidhi வந்த பிறகு அவங்க கட்சிக்கு அழிவு தான், அது எந்த மாற்றம் இல்லை.
ஸ்டாலின் ஒரு செயல்பாடு, அவர் எப்பயுமே ஒரு பொம்மை முதலமைச்சர் மாதிரி எதுவும் செயல்படுறாரு. ஒரு முடிவு எடுக்க ஒரு துணிச்சலாக எடுக்க முடியறதில்ல.
திருவண்ணாமலையில் போகிறோம், ஒரு சாப்பாடு பேக்கு கொடுத்துக்கிறாங்க. சாப்பாடு வந்து மக்கள் ஓட உண்டியல் பணம். அதை திருப்பி பார்த்தா அவர் ஸ்டாலின் எல்லாமே ஸ்டிக்கர் தான்.
Annamalai யுடைய பேச்சு நல்லா இருக்குது. மோடியினுடைய வரலாறு இந்தியாவில் இவ்வளோ நாளாக இந்த ரெண்டு கட்சியும் சேர்த்து எங்களை மறைச்சு வச்சுட்டாங்க.
யங்ஸ்டர்ஸ்லாம் ரொம்ப அவரை ரொம்ப ஃபாலோ பண்றாங்க. இன்னும் அவரை பின்னாடி வரதுக்கு நிறைய பேர் ரெடியா இருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டே இருக்காங்க.
ஸ்டாலின் செயல்படுத்துற விளம்பரம் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்காரு. இல்லை, விளம்பரம் மட்டும்தான். அவங்க என்ன செயல்படுத்துறாங்க? முழுசும் அந்த மகளிருக்கு ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்க, கொடுக்க முடியல. ஃபெயிலரு.
அவர் பேச்சே சரியில்லாத மாற்றம் பண்ணிச்சு. அவங்களுக்கெல்லாம் நாங்கள் ஓட்டு போட்டோம். ஒரு எங்கள் குடும்பத்தில் ஒரு ஆறு ஓட்டு இருக்குது. ஓட்டு வாழ்க்கையே வேஸ்ட் பண்ணிட்டோம். இந்த அஞ்சு வருஷமாக நாட்டை நம்ம சேதப்படுத்திட்டோம்னு நான் மன வருத்தத்தோடு சொல்கிறேன்.
சரியானபடி இல்லைங்க. அவங்கவுங்க கட்சிக்காரர் பிழைக்கிறதுக்கு வழி செய்கிறாங்க, அவ்வளோதான். வேறு ஒன்றும் பொதுஜனங்களுக்கு என்னமோ ஆயிரம் ரூபா தரேன்னு ஏதோ ஒன்று ரெண்டு ஆளுகளை கொடுத்துருக்குறாங்க.
திட்டங்களும் செயல்படுற அந்தந்த ஏரியாவில் சொல்றது ஒன்று, செய்யறது ஒன்று. ஆனால் கடன் தள்ளுபடிங்கிறாரு, அது வந்து இந்தந்த விதிமுறைங்கிறாரு. வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்டாலும் இந்தந்த விதிமுறையில் தான் கொடுக்கணுங்கிறாரு. ஆனால் எல்லாத்துக்குன்னு சொல்லிவிட்டு அதில் பாதி பாதி பேருக்கு தான் கொடுக்குறாரு. காவாசி பேருக்கு தராரு, மற்றவங்களை பூராலாம் ஏமாத்தி போறாரு.
அவர் இப்போ நான் வளர்ச்சி பாதை பார்த்தா வருங்கால முதல்வர் அவர் தான் கன்ஃபார்மாக எனக்கு தெரியுது. எதனாலன்னு கேளுங்கன்னா, அவர் வந்து பொது நலனை வந்து கருதி எல்லா பிரச்சனையும் எடுத்து, இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஏற்காட்டில் இருக்கிற இப்போ அதை பின்னாடி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கடைக்காரங்க இப்போ Annamalai வரான்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க. Annamalai யோட மகிழ்ச்சி வந்து அவ்வளோ சிறப்பாக இருக்குது.
ஆளும் திராவிட அதாவது திராவிட கட்சியும் திராவிட கட்சி அனைத்தும் தமிழ்நாட்டை தமிழ்நாட்டு மக்களை அடிமுட்டாளாக்கி குடியாரர்களாகவும் அதாவது நாட்டை சீரழிக்கக்கூடிய வகையிலே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை Annamalai எனும் ஒரு தனி மனிதன் தமிழ்நாட்டுக்கே ஒரு ஒளிவிளக்காக சிறப்பாக தமிழ் இளைஞர்களை வழிநடத்த ஒரு ஒரு நல்ல ஒரு எதிர்காலமாக அண்ணாமலையார் என்ற ஒளி தீபமாக எல்லாருக்கும் இளைஞர்கள் ஒரு நல்ல வழிகாட்டியாக.
தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அவரோட யாத்திரை வந்து பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வருதுங்க. யங்ஸ்டர்ஸ்லாம் ரொம்ப அவரை ரொம்ப ஃபாலோ பண்றாங்க. இன்னும் அவரை பின்னாடி வரதுக்கு நிறைய பேர் ரெடியா இருக்காங்க. நிறைய பேர் வந்துட்டே இருக்காங்க. அவரோட இதை வந்து நாங்கள் ரொம்ப வரவேற்கிறோம்.
செயல்பாட்டில் சொல்கிறாருங்கண்ணே, டிவிலேயே நியூஸ்லையும் வருது. ஜென்ரலாக வந்து மக்களுக்கு போய் சேரல, மக்களுக்கு சேரவே இல்லைங்கண்ணே. இந்த நிலத்திட்டங்கள் பேப்பர்லேயும் நியூஸ்லேயும் வருது. எனக்கு தெரிஞ்சு நான் admk ல முப்பது வருஷமா அரசியல் இருந்தேன். dmk இந்த வருஷம் ஓட்டு போடலான்ட்டு எங்கள் குடும்பமே ஓட்டு மாற்றி போட்டோம். admk வேண்டாம், ஜெயலலிதா போன பிறகு Edapadi யார் வேண்டான்னு ஒரே கருத்தில் dmk க்கு போட்டு எங்கள் ஓட்டு அஞ்சு ஓட்டு இப்போ வேஸ்ட்டாக போச்சு.
இப்போ மந்திரிகளெல்லாம் ஊழலில் சிக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அதான் இவங்கெல்லாம் எப்படி அதுக்குள்ள இவ்வளோ தூரம் இதுனாக்கா ஜனங்களுக்கு என்ன நன்மை செய்ய போகிறாங்க? இது சொல்கிறது தான் இருக்குது. இவங்க கேட்கணுமே, அதுதான் கண்ட்ரோல் வேணும் இல்லையா? கண்ட்ரோல் இல்லாத இருக்குது. அவர் செய்கிறாரு, நடைமுறைக்கு இவங்க ஒத்து வரணும் இல்லையா? கூட இருப்பாங்க, இவங்க ஒத்து வந்தால் தானே அவர் போடுற திட்டத்துக்கு சரியான வழிவகுக்க முடியும்.
இந்த ஆட்சி எதையுமே சொல்றது செய்யறது இல்லை, நல்லா ஒரு சிறப்பாக எதுவுமே இல்லை. ஆனால் மக்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, நடக்கிறது இல்லை. இந்த மக்கள் என்ன எதிர்பார்த்து கொண்டாந்தாங்களோ அந்த அளவுக்கு இந்த ஆட்சி சிறப்பாக செயல்படுறது இல்லை. ஸ்டாலின் ஒரு செயல்பாடு, அவர் எப்பயுமே ஒரு பொம்மை முதலமைச்சர் மாதிரி எதுவும் செயல்படுறாரு. Edapadi யார் சொன்ன மாதிரி அவர் ஒரு ஒரு முடிவு எடுக்க ஒரு துணிச்சலாக எடுக்க முடியறது இல்லை.
ரொம்ப ஒஸ்ட்டுங்க. இந்த மாதிரி தலைவரை இந்த உலகத்தில் நாங்கள் பார்த்ததே இல்லை, அவ்வளோ கேவலமா. இப்போ பாருங்க, வெள்ள நிவாரணம்னு சொன்னால் கூட்டணி சொல்லி போய் அங்கே உக்காந்துட்டு அங்கே கூட்டணி பங்கிட தான் போறாங்க. இலங்கை தமிழர்களை எப்படி வந்து அவர் வந்து முன்னாடி போய் அவங்க அப்பா வந்து போய் கூட்டணி பேசிட்டு இங்கே உண்ணாவிரதம் இருந்தாரோ அதே மாதிரி தான் அவரும் இப்போ செயல்படுறாரு. ரொம்ப ஒஸ்ட்டுங்க. எல்லாம் அவங்க மருமகன் தான் பார்க்குறாரு தவிர அவங்க அவர் யாரும் பார்க்கல. அவங்க மருமகன் தான் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர் எங்கேயும் பார்க்குற மாதிரி எங்களுக்கு தெரியல.
ரொம்ப கேவலம். பார்த்தீங்கன்னா எது எந்த குடியார மாநிலம் இளைஞர்கள் குடியிலே அவர்களுடைய வாழ்க்கையை சீரழித்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது டாஸ்மார்க்கரை பார்க்குற அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களை நலன் பார்க்கல. வரி உயர்வு மற்ற பார்த்தீங்கன்னா எல்லா இதுலையுமே தொட்ட தொண்ணூறும் லஞ்சம் லாவண்யமாக போயிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண கவுன்சிலர் கூட இன்னைக்கு ஒரு அதாவது ஒரு எம்எல்ஏ ரேஞ்சுக்கு ஒவ்வொரு வேலையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
Annamalai யுடைய பேச்சு நல்லா இருக்குது. மோடியினுடைய வரலாறு இந்தியாவில் இவ்வளோ நாளாக இந்த ரெண்டு கட்சியும் சேர்த்து எங்களை மறைச்சி வச்சுட்டாங்க. அவர் வேணால் வீட்டில் சொல்லிகிட்டே இருக்கலாங்கன்னா அவர் வீட்டில் தூங்கிட்டே இருக்கலாம். அவர்கிட்ட இருக்கிற பதவி என்கிட்ட இருந்தால் கூட இந்த நாட்டு மக்களை நல்லா நான் காப்பாற்றுவேன். அவருக்கு அந்த பாயிண்ட் கூட தெரியல. அவங்க அப்பா கூட இருந்தார், எல்லாம் நம்பிக்கையோட ஓட்டு போட்டாங்க. அந்த ஓட்டு போட்டு மக்களுக்கெல்லாம் பேசுறாங்க எல்லாருக்குமே ஜனம்.
அது வந்து யாருடைய அப்பன் காசு இல்லை, கவர்மெண்ட்டு காசு தான். அவருடைய இது மோடி கையில் இருந்து தர்றதில்ல, இவரும் தர்றதில்ல, கவர்மெண்ட்டுடைய பணம் தான். அது மக்கள் வரி பணம் தான். மக்கள் இதுங்கிற இதில் தான் ஒரு தொழில் செய்கிற நானே நெசவு நெய்கிறேன், அது சீலை கொண்டு போய் விற்றா அதனுடைய வரி அதுக்கு போடுறாங்க இதுங்கிறாங்க. அது மாதிரி வரி தான் அதிலேருந்து எடுத்து செய்கிறதா ஒழிய வேறு யாரும் கையிலேருந்து போடுறவங்க இது வரைக்கும் இல்லை.
மோடி திட்டம் விவசாயிகள் ரெண்டு ரெண்டாயிரம் அது போணுச்சு, அது எல்லாம் விவசாயிகளுக்கெல்லாம் வருது.
மோடியோட திட்டம் ஆ அது வந்துட்டே இருக்குதுங்க. அவருக்கு திட்டம் அதுக்கு எல்லாம் கொடுக்குறாரு, பண்றாரு.
மோடினோட திட்டத்தால வருது, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
தமிழ்நாட்டுக்கு உண்டான அரிசியும் கொடுத்துட்றாரு.
ஆனால் ஸ்டாலினோட ஆட்சி இவர் udhayanidhi வந்து அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர்னா விளையாட்டு விளையாட்டு தான் இருக்கிறாரு.
ஆ
அவர் ஒன்றும் சிறப்பு எதுவும் காணோம், எந்த ஒரு இதுவும் கிடையாது.
பண்றாரு தவிர ஆ பண்றதில்ல.
அவர் அங்கே சொல்கிறாங்க இங்கே சொல்கிறாங்க, கேட்டால் பணம் உங்க அப்பா மட்டும் பணத்தையே தாரங்கிறாரு. ஒரு அரசியல்வாதி மாதிரியே பேச மாட்டேங்கிறாரு. அது யாருமே அது சொன்னா சங்கடமா இருக்குது. அந்த மாதிரிலாம் ஒரு இது பேசக்கூடாது. அவர் அப்படி பேசுறாரு. அப்புறம் இதெல்லாம் வந்து மத்திய கவர்மெண்ட் எப்படி பார்க்கும்? ஒன்றும் பார்க்க. ஆனால் மோடி வரக்குள்ள இவங்க நல்லா அணுகுமுறை நல்லா பண்றாங்க. மோடி விமானம் ஏறணும்னா இவங்க எல்லாம் ஆட்டாடுறாங்க.
திட்டங்கள்லாம் எங்க ஒரு திட்டம் கூட செயல்படுத்தலீங்களே. ஒரு தள்ளு வண்டியில போய் கேளுங்க, ரொம்ப இப்போ வந்து எல்லாத்துக்கும் சிரமப்படுறாங்க. ஒரு லோனுக்கோ இப்போ த எங்கள் ஊரில் புதுரோடு புதுரோடு வந்து தள்ளுவண்டி வச்சுக்கிறாங்க. அவங்க திமுக கட்சிக்காரங்க வசூல் பண்ணி தான் அந்த தள்ளுவண்டியை விடுறாங்க. அப்புறம் எப்படி ஓட்டு போடுவாங்க? எங்கே காட்ட சொல்லுங்கள், எந்த திட்டத்தை இது வரைக்கும் செயல்படுத்தியிருக்கிறாரு? இப்போ வந்து மாதம் ஆயிரம் ரூபா தரேன்னு சொல்லிக்கிறாரு. யாருக்கு ஆயிரம் ரூபா ஒழுங்காக கொடுத்துக்கிறாரு? எங்கள் மகளிர் இருக்காங்க, யாருக்கு? எனக்கு கூட கிடையாது. என்கிட்ட டூ வீலர் மட்டும்தான் இருக்குது. நார்மலான ஃபேமிலி தான். இங்கே யாருக்காச்சும் ஆயிரம் ரூபா வாங்குறாங்கன்னு கேளுங்க. பணக்காரன் தான் போடுறான், பணக்காரங்களுக்கு தான் கொடுத்துருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு மோடிஜி தான் நாலாயிரத்தி ஐநூறுரூவா அதில் தராரு. அவர் ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டு தராங்க. அவர் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாரு. அவங்க விளம்பரப்படுத்தி ஸ்டிக்கரை ஒட்டிக்கிறாங்க. இப்போ ஒரு திருவண்ணாமலையில் போகிறோம், ஒரு சாப்பாடு பேக்கு கொடுத்துக்கிறாங்க. சாப்பாடு வந்து மக்கள் ஓட உண்டியல் பணம். அதை திருப்பி பார்த்தா அவர் ஸ்டாலின் எல்லாமே ஸ்டிக்கர் தான். இப்போ நிவாரணம் பார்த்தீங்கன்னா, நிவாரண பேக்கிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த ஸ்டிக்கரை அந்த ஒரு பொது சேவை மையத்தில் கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் ஸ்டிக்கரை கிழிச்சு பார்த்தா ஸ்டிக்கர் தான் இருக்குது.
ஸ்டாலினுக்கு அவர் நம்ம தலைவர் சொல்கிற மாதிரி, அதாவது வருங்கால இளைஞர்களின் இளைய இளைய துடிப்பு சொல்கிற மாதிரி துண்டு சீட்டு தான் படிக்கிறாரு. அவருக்காக ஒரு சுயநலமும் எது கிடையாது, எந்த விதமான செயல்பாடும் இல்லை. அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நாட்டுக்கு அவங்க வந்ததே ஒரு சாபக்கேடு இல்லைங்களா? இந்த சாபக்கேடுனா இது இப்படியே தொடர்ந்துச்சுன்னா மக்கள் எல்லாருமே ரொம்ப அவதிப்பட்டு போய் எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு சொல்லுவாங்க முன்னெல்லாம் நரபலின்னு. அந்த மாதிரி நரபலி ஆகக்கூடிய சூ சூழ்நிலை மகேந்திர ராஜபக்சே இலங்கையில் அதாவது அவர் பண்ண அராஜகத்துக்கு அடித்து துரத்துனாங்க. அந்த மாதிரி பார்த்த திமுக குடும்பத்தை அடித்து துரத்துற காலம் ரொம்ப தூரம் இல்லை. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் போகிற ஒரு இதில் பார்த்தீங்கன்னா அதாவது Annamalai வர அதாவது அந்த வரவேற்பை பார்த்துட்டு அவனை பொறுக்க முடியாமல் பார்த்தீங்கன்னா தப்பாக அதாவது யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்கில் காசை கொடுத்து பேச வைக்கிறான். ஆனால் உண்மையாலுமே மக்கள் பொதுமக்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல நாங்களும் கூட போய் பார்க்குறோம். எங்கள் அதாவது எங்கள் ஏரியாவுக்குள்ளே வந்திருக்காரு வந்திருக்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வந்து ஒவ்வொரு நிகழ்வு
udhayanidhi வந்த பிறகு அவங்க கட்சிக்கு அழிவு தான், அது எந்த மாற்றம் இல்லை. அவர் வேணா நல்லா விளையாட்டுத்துறை அமைச்சராக கூட இருக்கலாம். அவர் வந்த பிறகு அவங்க கட்சிக்கு அழிவு தான், அவங்க வீட்டுக்கும் அழிவு தான். அமைச்சராக இருக்கலாம், அமைச்சர் நான் கூட தான் இருக்கலாம். நல்லா செயல்பாடோட ஒரு அமைச்சராக இருக்கணும். என்ன பேசுறது கூட தெரியாத அவன் பாட்டில் விளையாட்டுலாம் பேசியிருக்கான். சனாதானத்தை ஒழிப்பேன், சாமியை ஒழிப்பேன், கோயிலை ஒழிப்பேன்னு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க எந்த விதத்தில் நியாயம்? நம்ம பாரம்பரியமாக நமக்கு சாமிங்கிறது ஒரு வரலாறு நல்லா இருக்கும். அது எல்லாமே அவரை கட்டமைக்கலையே.